அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு இன்றைய பதிவு பார்ப்போம். தேவைக்கேற்ப இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அருகிலுள்ள மாஜிஸ்திரேட் முன் ஆஜர்படுத்தாமல் காவலில் வைக்கப்பட்ட குற்றவாளியை காவலில் வைப்பது BNSS இன் U S ஐம்பத்தி எட்டு முற்றிலும் சட்டவிரோதமானது. பம்பாய் உயர்நீதிமன்றம். பொருளாதார குற்றப்பிரிவில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக மனுதாரரை கைது செய்தது சட்டவிரோதமானது என்று அறிவித்து அவரை விடுவிக்க உத்தரவிடக் கோரி மும்பை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு விவரத்துடன் இந்த வழக்கில் இணைக்கப்பட்டுள்ள பிரிவுகள் பார்ப்போம். BNSS நாற்பத்தி எட்டு, BNSS ஐம்பத்தி எட்டு மற்றும் BNS முந்நூற்றி பதினாறு பிரிவு ஐந்தும் BNS முந்நூற்றி பதினெட்டு பிரிவு நாலு EOW அதிகாரி என்றால் யார்? இந்த விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்த்துருவோம். தேவைக்கேற்ப இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அருகிலுள்ள மாஜிஸ்திரேட் முன் ஆஜர்படுத்தாமல் காவலில் வைக்கப்பட்ட குற்றவாளியை காவலில் வைப்பது BNSS இன் U S ஐம்பத்தி எட்டு முற்றிலும் சட்டவிரோதமானது பம்பாய் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பொருளாதார குற்றப்பிரிவில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக மனுதாரரை கைது செய்தது சட்டவிரோதமானது என்று அறிவித்து அவரை விடுவிக்க உத்தரவிடக் கோரி மும்பை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. பொருளாதார குற்றப்பிரிவில் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை கைது செய்வது சட்டவிரோதமானது என்று கூறிய மும்பை உயர்நீதிமன்றம், குடியேற்ற அதிகாரிகள் குற்றம் சாட்டப்பட்டவரை கைது செய்தால் அல்லது தடுத்து வைத்தல் ஆகிய ஆகியவை கைது நடவடிக்கை என்றும் அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி ரெண்டு பார் இரண்டு இன் கீழ் உள்ள அடிப்படை உரிமையை மீறுவதாகவும் தீர்ப்பளித்துள்ளது. ஏனெனில் BNSS பிரிவு ஐம்பத்தி எட்டின் கீழ் தேவைப்படும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் குற்றம் சாட்டப்பட்டவர் அருகில் உள்ள நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்படவில்லை. பொருளாதார குற்றப்பிரிவில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக மனுதாரரை கைது செய்ததை சட்டவிரோதமானது என்று அறிவிக்கவும் உடனடியாக விடுதலை செய்ய உத்தரவிடவும் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. BNSS இன் பிரிவு நாற்பத்தி எட்டு இன் கீழ் தேவைகளை மீறுவதாகவும் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அருகிலுள்ள மாஜிஸ்திரேட் முன் ஆஜர்படுத்தாமல் மனுதாரரை காவலில் வைத்திருப்பது முற்றிலும் சட்டவிரோதமானது என்றும் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி ரெண்டு இரண்டு இன் கீழ் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் நாங்கள் கருதுகிறோம் என நீதியரசர் கூறியுள்ளார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினேழு அன்று பதினேழு முப்பது மணி நேரத்தில் இருந்து இருபத்தி நாலு மணி நேர காவலை நிறைவு செய்தவுடன் மனுதாரரின் கைது குற்றமாகும். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி ரெண்டு இரண்டு மீறப்படுவதால் பிரிவு இருபத்தி ஒன்றின் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட சுதந்திரத்திற்கான மனுதாரரின் அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளது. மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர்கள் ரவி பிரகாஷ் பிரதிவாதிகள் தரப்பில் A P P S P Kamath ஆஜராகியுள்ளார். வழக்கின் உண்மைகள். இந்த வழக்கில் தகராறு மனுதாரருக்கும் அவரது சகோதரருக்கும் அவரது தந்தைக்கும் இடையே இருந்தது. முதல் தகவல் அளித்தவர் மனுதாரரின் மூத்த சகோதரர். மனுதாரரின் சகோதரரின் வாய்மொழி புகாரின் பேரில் எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டது. எஃப் ஐ ஆரில் உள்ள குற்றச்சாட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் எம் ஓ யு மற்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் உள்ள தரப்பினரிடையே ஒப்புக்கொள்ளப்பட்ட விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளின்படி விநியோகிக்கப்பட வேண்டிய பணம் தொடர்பானது. துணை காவல் ஆணையரின் வேண்டுகோளின் பேரில் ஒரு லுக் அவுட் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. மேலும் புகார் பொருளாதார குற்றப்பிரிவு மாற்றப்பட்டது. பாரதிய நியாய சன்ஹிதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு BNSS பிரிவு முன்னூற்றி பதினாறு ஐந்து மற்றும் முன்னூற்றி பதினெட்டு பிரிவு நாலின் கீழ் தண்டனைக்குரிய குற்றங்களுக்காக எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டது. மனுதாரர் டெல்லியில் இருந்து மஸ்கட்டுக்கு பயணிக்க திட்டமிட்டிருந்த போது குடியேற்ற அதிகாரிகள் அவரை கைது செய்தனர். மேலும் அவர் குடியேற்ற அதிகாரிகளின் அலுவலகத்தில் தடுத்து வைக்கப்பட்டார். மனுதாரரின் காவல் இ ஓ டபிள்யூ அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் அவர் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டார். நீதிமன்றத்தின் பகுத்தறிவு. மே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை நாலு முப்பது மணிக்கு மனுதாரரை கைது செய்த அல்லது அவரை தடுத்து வைத்த குடிவரவு அதிகாரிகளின் செயல் கைது நடவடிக்கை என்று. எனவே இருபத்தி நான்கு மணி நேர காலம் BNSS இன் பிரிவு ஐம்பத்தி எட்டு மற்றும் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி இரண்டு இரண்டின் கீழ் மே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை நாலு முப்பது மணிக்கு தொடங்கியது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. மனுதாரர் மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை நாலு முப்பது மணிக்கு மாஜிஸ்திரேட் முன் ஆஜர்படுத்தப்பட்டார். இது கைது செய்யப்பட்டதிலிருந்து இருபத்தி நாலு மணி நேரத்தை தாண்டியது. எனவே BNSS இன் பிரிவு ஐம்பத்தி எட்டு மற்றும் இந்திய அரசியலமைப்பு பிரிவு இருபத்தி ரெண்டு ரெண்டு ஆகியவற்றை பின்பற்றாததற்காக இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி ஒன்றின் கீழ் மனுதாரரின் உரிமை மீறப்படுகிறது என்று அது கூறியது. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையேயான வாட்ஸ்அப் அரட்டைகளை குறிப்பிட்டு மனுதாரரை காவலில் வைத்திருப்பதன் நோக்கம் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையேயான மத்தியஸ்தத்தில் தீர்க்கப்பட கோரப்பட்ட தொகையை மீட்டெடுப்பதாகும் என்று மனுதாரர் சார்பாக எழுப்பப்பட்ட வாதங்களை இது ஆதரிப்பதாக பெஞ்ச் குறிப்பிட்டது. BNSS இன் பிரிவு நாற்பத்தி எட்டின் கீழ் கருதப்பட்டபடி கைதுக்கான காரணங்கள் வழங்கப்படவில்லை என்று மனுதாரர் சார்பாக எழுப்பப்பட்ட இரண்டாவது காரணத்திலும் பெஞ்ச் சாராம்சத்தை கண்டறிந்தது. எனவே சட்ட விதிகளுக்கு இணங்காததற்காக கைது சட்டவிரோதமானது என்று கூறி மனுதாரரை விடுதலை செய்ய பெஞ்ச் உத்தரவிட்டது.
மேற்காணும் வழக்கில் காணப்பட்ட BNSS பிரிவு நாற்பத்தெட்டு என்பது கைது செய்யும் அதிகாரி கைது செய்யப்பட்ட நபரின் உறவினர் அல்லது நண்பருக்கு கைது செய்த தகவலை தெரியப்படுத்த வேண்டும் என்ற கடமை பற்றிய சட்டப்பிரிவாகும். கைது செய்யும் அதிகாரி கைது செய்யப்பட்ட நபர் மற்றும் அவரது உறவினர்களுக்கு அல்லது நண்பர்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். மேலும் கைது செய்த விவரங்களை அந்த நபருக்கு தெரிவிக்க வேண்டும். இந்த பிரிவு கைது செய்யப்பட்டவரின் உரிமைகளை பாதுகாக்க ஒரு வழிமுறையாகும். மேலும் விவரங்கள். BNSS என்பது பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ற சட்டத்தின் சுருக்கமாகும். இது குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணை மாற்றியமைக்கும். பிரிவு நாற்பத்தி எட்டு குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் சிஆர்பிசி பிரிவு ஐம்பதின் அடிப்படையில் அமைந்துள்ளது. ஆனால் இதில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இந்த பிரிவுபடி கைது செய்யும் அதிகாரி கைது செய்யப்பட்ட நபர் மற்றும் அவரது உறவினர்கள் அல்லது நண்பர்கள் பற்றிய தகவல்களை பதிவு செய்ய வேண்டும். கைது செய்யப்பட்ட நபர் கைது செய்யப்பட்ட விவரங்களை அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் தனது உறவினர் அல்லது நண்பருக்கு தெரிவிக்க உரிமை உள்ளது. இந்த பிரிவு கைது செய்யப்பட்ட நபரின் உரிமைகளை பாதுகாக்கும் ஒரு வழியாகும். இஓடபிள்யூ என்றால் பொருளாதார குற்றப்பிரிவு, எக்கனாமிக் ஒஃபென்ஸ் விங்ஸ் என்று பொருள்படும். இது ஒரு காவல் நிலையத்தின் பிரிவாகும். இது பொருளாதார குற்றங்களை விசாரிப்பதற்கும் தடுப்பதற்கும் பொறுப்பாகும். இஓடபிள்யூ அதிகாரி என்பது பொருளாதார குற்றப்பிரிவில் பணிபுரியும் காவல்துறை அதிகாரி ஆவார். விவரம். பொருளாதார குற்றப்பிரிவு இஓடபிள்யூ பொருளாதார குற்றங்களை விசாரிப்பதற்கும் தடுப்பதற்கும் ஒரு காவல் நிலையத்தின் பிரிவாக செயல்படுவது. இஓடபிள்யூ அதிகாரி பொருளாதார குற்றப்பிரிவில் பணிபுரியும் காவல்துறை அதிகாரி பொருளாதார குற்றங்கள், மோசடி, ஊழல், பண மோசடி போன்ற பொருளாதார குற்றங்களை விசாரிப்பார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிவு முந்நூற்றி பதினெட்டு பார் நாலு BNS என்பது மோசடி செய்பவர்கள் ஒருவரின் சொத்தை அல்லது உரிமைகளை பெற அல்லது வைத்திருக்க நேர்மையற்ற முறையில் தூண்டினால் அந்த செயலுக்காக குற்றம் சாட்டப்படக்கூடிய ஒரு பிரிவாகும். இது பாரதிய நியாய சன்ஹிதா BNS என்ற சட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. மோசடி மற்றும் ஏமாற்றுதல் தொடர்பான குற்றங்களுக்கு தண்டனை வழங்க உதவுகிறது. பிரிவு முன்னூற்றி பதினெட்டு நாலு BNSஇன் விளக்கம். மோசடி ஒரு நபர் ஏமாற்றுதல், மோசடி அல்லது நேர்மையற்ற முறையில் ஒரு சொத்தை பெற அல்லது அதை வைத்திருக்க ஒருவரை தூண்டினால் அது மோசடியாகும். நேர்மையற்ற முறையில் தூண்டுதல் ஒரு சொத்தை வழங்குமாறு ஒருவரை நேர்மையற்ற முறையில் தூண்டுதல் அல்லது சொத்தை வைத்திருத்து வைத்திருக்க ஒருவரை நேர்மையற்ற முறையில் தூண்டுதல். சொத்து இதில் பணம், நகைகள், நிலம், உரிமை, புகழ், மனம் போன்ற சொத்துக்கள் அடங்கும். இந்த பிரிவின் கீழ் யாரெல்லாம் குற்றம் சாட்டப்படுவார்? ஒரு சொத்தை பெற அல்லது ஒருவரின் உரிமைகளை பெற நேர்மையற்ற முறையில் ஒருவரை ஏமாற்றுபவர். ஒரு சொத்தை பெற அல்லது ஒருவரின் உரிமைகளை பெற நேர்மையற்ற முறையில் ஒருவரை தூண்டுபவர். இந்த பிரிவின் கீழ் தண்டனை. இந்த பிரிவின் கீழ் தண்டனை மோசடி செய்பவரின் செயல்பாடு மற்றும் ஏமாற்றப்பட்டவரின் பாதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் இருக்கலாம். தண்டனைகள் பின்வருமாறு இருக்கலாம். சிறை தண்டனை இரண்டு ஆண்டுகள் வரை, அபராதம் இரண்டும். இந்த பிரிவின் விளக்கம். ஒருவர் யாரையேனும் ஏமாற்றி ஒரு சொத்தை பெற அல்லது சொத்தை வைத்திருக்க தூண்டினால் அது குற்றமாகும். ஏமாற்றுபவர் நேர்மையற்ற முறையில் ஒருவரை தூண்டி சொத்தை பெறுகிறார் என்றால் அது மோசடியாகும். மோசடி செய்பவர் தண்டனைக்கு ஆளாகி பாதிக்கப்பட்டவருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும்.
இந்த பிரிவின் கீழ் வழக்கிலிருந்து வெளியேறுவது எப்படி? எஃப் ஐ ஆர் ரத்து செய்தல், ஜாமீன் கோருதல், குற்றவியல் நோக்கம் இல்லாததை நிரூபித்தல், சமரசம் செய்தல். இந்த பிரிவு மோசடி மற்றும் ஏமாற்றும் மோசடி மற்றும் ஏமாற்றுதல் போன்ற குற்றங்களுக்கு தண்டனை வழங்க உதவுகிறது. மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க உதவுகிறது. பிரிவு முன்னூற்றி பதினாறு பிரிவு ஐந்து பிஎன்எஸ் குற்றவியல் நம்பிக்கை மீறல், கிரிமினல் ஃப்ராட் ஆஃப் ட்ரஸ்ட் பற்றி பேசுகிறது. ஒரு பொது ஊழியர், வங்கி அதிகாரி, வியாபாரி, தரகர், வழக்கறிஞர் அல்லது ஏஜென்ட் என்ற முறையில் சொத்துக்களில் நம்பிக்கை வைத்து ஆதிக்கம் செலுத்தி அந்த சொத்தை குற்றவியல் நம்பிக்கை மீறலாக பயன்படுத்தினால் தண்டனை விதிக்கப்படும். தண்டனை ஆயுள் தண்டனை அல்லது பத்தாண்டுகள் வரை இருக்கும். மேலும் விளக்கம் பிரிவு முன்னூற்றி பதினாறு பார் ஐந்து பிஎன்எஸ் ஒரு சொத்தை ஒப் ஒப்படைத்தவர் அல்லது ஒரு பொது ஊழியர், வங்கி அதிகாரி, வியாபாரி, தரகர், வழக்கறிஞர் அல்லது ஏஜென்ட் என்ற முறையில் சொத்து மீது ஆதிக்கம் செலுத்தி அந்த சொத்தை நேர்மையற்ற முறையில் தவறாக பயன்படுத்தினால் அது குற்றவியல் நம்பிக்கை மீறல் என்று கருதப்படும். குற்றவியல் நம்பிக்கை மீறல் ஒரு இது ஒரு சொத்தை நேர்மையற்ற முறையில் பயன்படுத்தும் அல்லது அபகரிக்கும் ஒரு குற்றமாகும். இது பொது ஊழியர், வங்கி அதிகாரி, வியாபாரி, தரகர், வழக்கறிஞர் அல்லது ஏஜென்ட் என்ற முறையில் ஒரு சொத்தை நம்பி அதை மீறினால் தண்டனைக்குரியது. தண்டனை பிரிவு முன்னூற்றி பதினாறு ஐந்து பிஎன்எஸ்க்கு ஆயுள் தண்டனை அல்லது பத்தாண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ்எஸ் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா பிரிவு ஐம்பத்தி எட்டு என்பது கைது செய்யப்பட்ட ஒரு நபர் இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு மேல் காவலில் வைக்கக்கூடாது வைக்கப்படக்கூடாது என்பதை பற்றியது. இது கைது செய்யப்பட்டவர் மாஜிஸ்ட்ரேட் முன் ஆஜர்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. விரிவான விளக்கம். காவல் காலம்: ஒரு நபர் கைது செய்யப்பட்டால் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அவர் மாஜிஸ்ட்ரேட் முன் ஆஜர்படுத்தப்பட வேண்டும். இந்த இருபத்தி நாலு மணி நேர கணக்கீடு கைது செய்யப்பட்ட இடத்திலிருந்து மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் பயண நேரத்தை உள்ளடக்காது. பிடிவாரண்ட் இல்லை என்றால் ஒரு போலீஸ் அதிகாரி பிடிவாரண்ட் இல்லாமல் கைது செய்யப்பட்ட ஒருவரை சூழ்நிலையின் அடிப்படையில் நியாயமானதை நியாயமானதை விட நீண்ட காலம் காவலில் வைக்க முடியாது. மாஜிஸ்ட்ரேட் முன் ஆஜர்படுத்த கைது செய்யப்பட்ட நபர் மாஜிஸ்ட்ரேட் முன் ஆஜர்படுத்த ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் மேலும் காவலில் வைக்கப்படலாம். சட்டப்படி இந்த விதி சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்து கைது செய்யப்பட்டவரின் உரிமைகளை பாதுகாக்கிறது. இன்றைய சட்ட விழிப்புணர்வு வழக்கின் விவரம், வழக்கு வழக்கில் உள்ள சட்ட பிரிவுகள் விவரமும் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.